சின்ன வயசுல இருந்து டாக்டர் ஆகணும்ன்றது என்னோட கனவு. எங்க அப்பா ராத்திரி பகல்னு வண்டி ஓட்டி என்ன படிக்க வச்சாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல எங்க டீச்சர் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணேன். ஆனாலும் சீட் கிடைக்கல. ஒரு டிரைவர் பொண்ணு டாக்டர் ஆக கூடாதா? கடைசி வரைக்கும் நாங்க இப்படியே தான் இருக்கணுமா?
கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற எங்களை மாதிரி கஷ்டப்படுற பசங்களுக்கு டாக்டர் ஆகுறது ஒரு பெரிய கனவு மாதிரியே தான் இருந்துச்சு.
இவங்க கனவு நினைவாகுமா?
அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் அவர்களும் மருத்துவராக வேண்டும் என்ற கனவு இருந்தது. அந்த கனவை நனவாக்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அதன் மூலமாக இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க.
ஒரே ஒரு கையெழுத்துல என் தலையெழுத்தையே மாத்தி காமிச்சாரு அவர். லாரி டிரைவர் பொண்ணு இப்போ டாக்டர்.
விளிம்பு நிலை மக்களுக்கும் எல்லாமே போய் சேரணும்னு நினைக்கிறவன் தானே உண்மையான தலைவனா இருக்க முடியும். செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வெறும் நம்பர் இல்ல, ஏழை அரசு பள்ளி மாணவர்களோட நம்பிக்கை.